Tamil Oli சொந்தங்களுக்கு வணக்கம். தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி தேர்தலில் ரணிலுக்கே ஆதரவு, ராஜாங்க அமைச்சர் டயானா தெரிவிப்பு. வெளியாகியுள்ள போட்டி பரீட்சை பெறுபவர்கள் பரீட்சை திணைக்களம் தெரிவிப்பு. யாழ் போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்ற பெண்ணொருவரின் மரணம் தொடர்பில் பகிரங்க குற்றச்சாட்டு. நுவரெலியாவில் ஆணொருவரின் சடலம் மீட்பு. வாடகை வீட்டில் தங்கியிருந்த முதியவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை. 10 பெண்கள் உட்பட 726 பேர் கைது. இலங்கையின் சுகாதாரத்துறைக்கு ஏற்பட்டுள்ள பாரிய நெருக்கடி. நாளை முதல் இலங்கையில் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படும் அபாயம். தொடர்வன விரிவான செய்திகள். நாட்டின் தற்போதைய முறைமைக்கமைய நிறைவேற்று அதிகார ஜனாதிபதி முறைமை அவசியம் எனவும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கே தனது ஆதரவு என்றும் ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் தெரிவித்ததாவது, இந்த நாட்டை மீட்கக்கூடிய ஒருவருக்கே ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவு வழங்கப்படும். அதனை ரணில் விக்ரமசிங்க செய்து வருகின்றார். எனவே அவருக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும். மக்கள் ஆணையுடன் அவர் பதவிக்கு வர வேண்டும். நாடாளுமன்ற வாக்கெடுப்பில் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவு வழங்கியமை மகிழ்ச்சி அளிக்கின்றது. அடுத்த நாடாளுமன்ற தேர்தலில் ஐக்கிய தேசிய கட்சி பக்கமே நிற்பேன். ஐக்கிய மக்கள் சக்தி அழைப்பு விடுத்தால் கூட ஏற்கப் போவதில்லை என கூறியுள்ளார். இலங்கை கல்வி நிர்வாக சேவை ஆட்சேர்ப்பு போட்டி பரீட்சைக்கான பெறுபேறுகள் தற்போது வெளியாகியுள்ளன. கடந்த வருடம் நடைபெற்ற மட்டுப்படுத்தப்பட்ட போட்டி பரீட்சையின் பெறுபேறுகளை இன்று வெளியாகியுள்ளன. இந்நிலையில் பரீட்சையில் சித்தியடைந்த 735 பரீட்சார்த்திகளின் பெறுபேறுகள் பரீட்சை திணைக்கள இணையதளத்தில் சேர்க்கப்பட்டது. பரீட்சார்த்திகளின் முடிவுகளை www.donates.lk என்ற இணையதளத்தின் மூலம் பார்வையிட முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவர்களில் தகுதியான 440 பேர் நேர்முக தேர்வு நடத்தி கல்வி நிர்வாக சேவையில் சேர்த்துக் கொள்ளப்படுவார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. யாழ் போதனா வைத்தியசாலையில் இதய சத்திர சிகிச்சையின் போது பெண்ணொருவர் உயிரிழந்தமைக்கு வைத்தியர்களின் தவறே காரணம் என உயிரிழந்த பெண்ணின் சகோதரர் குற்றம் சாட்டியுள்ளார்.
யாழ் ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே பெண்ணின் சகோதரர் இவ்வாறு கருத்து வெளியிட்டுள்ளார். கிளிநொச்சி பகுதியைச் சேர்ந்த சுரேஷ்குமார் பாக்கிய செல்வி என்ற பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இது குறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது, கிளிநொச்சி பல்லவராஜன் கட்டுப்பகுதியைச் சேர்ந்த 44 வயதுடைய சுரேஷ்குமார் பாக்கிய செல்வி எனும் எனது சகோதரிக்கு கடந்த 8ஆம் தேதி போதனா வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் தவறுதலான முறையில் சத்திர சிகிச்சை நடைபெற்றதாகவும் அரசு மருத்துவமனையில் சத்திர சிகிச்சைக்காக பணம் கேட்டதாகவும் உயிரிழந்த பெண்ணின் சகோதரர் குற்றம் சாட்டியுள்ளார். இந்த சம்பவத்திற்கு தமக்கு நீதி கிடைக்க வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். அத்தோடு இறந்த பெண் கணவனால் கைவிடப்பட்ட மிகவும் வறுமையான பெண் என உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். நுவரெலியாவில் சந்தேகத்துக்கிடமான முறையில் காணப்பட்ட ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சடலமானது நுவரெலியா ஒளிப்பெண் தோட்டத்தில் நேற்றிரவு மீட்கப்பட்டுள்ளது. பெருமாள் வடிவேல் எனப்படும் 75 வயதான நபரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், உயிரிழந்தவர் வீட்டின் பின்புறத்தில் உள்ள குளியலறையில் சடலமாக காணப்பட்டார் என போலீசாரால் கூறப்பட்டுள்ளது. இந்நிலையில் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நுவரெலியா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ரத்தினபுரி எம்பிலிப்பிட்டிய மடுவன்வில பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் வாடகைக்கு தங்கியிருந்த நபரொருவர் கூரிய ஆயுதத்தால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் நேற்று இரவு இடம்பெற்றுள்ளது. காலி பிரதேசத்தைச் சேர்ந்த 71 வயது நபரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். வாடகை வீட்டில் தனியாக வசித்து வந்த குறித்த நபர் தென்னை நார் உற்பத்தி தொழில் செய்து வந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் எம்பிலிப்பிட்டிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போது நச்சுத்தன்மை மிக்க போதைப் பொருட்களும் 10 பெண்கள் உட்பட 726 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். நேற்று மேற்கொள்ளப்பட்ட விசேட சுற்றி வளைப்பின் போதே சந்தேக நபர்கள் கைதாகியுள்ளனர். இதன்போது கைது செய்யப்பட்ட 25 சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக போலீஸ் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைதானவர்களில் போதைப் பொருட்களுக்கு அடிமையாக உள்ள 6 சந்தேக நபர்களை புனர்வாழ்வு நிலையங்களுக்கு அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த சுற்றி வளைப்பின் போது 176 கிராம் ஹெரோயின், 83 கிராம் ஐஸ், 201 கிராம் கஞ்சா, 10 கிராம் கெரோயின் மற்றும் 74 கிராம் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன.
நாட்டில் விசேட மற்றும் சிறுவர்களுக்கான வைத்தியர்களின் பற்றாக்குறை நிலவுவதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது. இதேவேளை பல வைத்தியர்கள் நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாக சுகாதார அமைச்சின் செயலாளர் பாலித மகிபால தெரிவித்துள்ளார். ஏனையோர் வெளிநாடுகளில் பயிற்சிக்காக சென்றுள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டுக்கு பயிற்சிக்காக சென்ற சில வைத்தியர்கள் தற்போது நாடு திரும்பியுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் ஹம்பாந்தோட்டை மற்றும் எம்லிப்பிட்டிய வைத்தியசாலைகளில் விசேட வைத்தியர்கள் இன்மையால் நோயாளர்கள் சிரமத்துக்கு உள்ளாகியுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாளைய தினம் முதல் நாட்டில் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய அபாயம் உள்ளதாக எரிபொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள வட்வரி காரணமாக இந்த நிலைமை ஏற்படக்கூடிய ஆபத்து உள்ளது என்று அந்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் கபிலர் நாவதுன்ன தெரிவித்துள்ளார். இதன்படி எரிபொருள் நிரப்பு நிலையங்களின் வட் தவணைகள் நாளை முதல் செலுத்தப்பட வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், எரிபொருள் நிலையங்கள் கடும் நெருக்கடிக்கு நிலைக்குள்ளாகியுள்ளது. எரிபொருள் நிரப்பு நிலையங்களுக்கு விதிக்கப்பட்டுள்ள வட் வரி என்பது உரிமையாளருக்கு கிடைக்கக்கூடிய சிறிய தொகையில் செலுத்த வேண்டிய வட் வரியாகும். அதற்குரிய வட் தவணைகள் நாளை முதல் செலுத்தப்பட வேண்டும். அவ்வாறு செலுத்தப்பட்டால் எரிபொருள் நிலையங்களின் அடுத்த கட்ட பயணங்கள் மேற்கொள்ள முடியாத நிலைமை ஏற்படும். கடந்த 3 மாதங்களாக இந்த பிரச்சினையை தீர்க்க கோரிக்கை விடுத்துள்ளோம். எனினும் கலந்துரையாடல் மேற்கொள்வதற்கேனும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. 20ஆம் தேதிக்கு பின்னர் எரிபொருள் நிலையங்களில் கடும் நெருக்கடியை சந்திக்கும். இந்த வாட் வரியால் சிறிய நிரப்பு நிலையங்கள் கூட 10 லட்சத்திற்கும் அதிக வாட் வரி செலுத்த நேரிடும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி.